கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் எங்க இருக்குன்னா, இது வந்து கொல்லிமலையில இருக்கு. இது வந்து அரப்பளீஸ்வரர் கோயில்ல இருந்து 4 கிலோமீட்டர் பக்கத்துல தான் இருக்கு. இங்க வந்து முதல்ல வந்து சித்தர்கள்லாம், சித்த மருத்துவர்கள்லாம் கொல்லிப்பாவை கிட்ட கோயிலுக்கு வந்து அவகிட்ட அனுமதி பெற்று அதுக்கு மந்திரம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கொல்லிமலையில இருந்து மருத்துவ மூலிகையெல்லாம் சேகரிப்பாங்களாம். கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் இந்த இடத்துல எப்படி வந்தாங்கன்னா, முதல்ல அந்த காலத்துல தேவர்களும் மகரிஷிகளும் இங்க தவம் இருந்தாங்களாம். அப்போ வந்து அசுரர்கள் அவங்கள வந்து தவம் இருக்க விடாம ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க தவத்தை வந்து கலைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப அசுரர்களை எப்படியாவது கவனத்தை திசை திருப்பணும், அந்த இடத்த விட்டு அவங்கள வந்து விரட்டணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி எல்லாரும் தேவர்களும் மகரிஷிகளும் இந்த இடத்துல வந்து யோசனை பண்ணாங்களாம். அப்ப ரிஷிகள்லாம் விஸ்வகர்மாவுடைய உதவியோட ஒரு பெண் சிலைய அழகா செஞ்சிருக்காங்க. செஞ்சு அதுக்கு வந்து சக்தி கொடுத்துருக்காங்க. அந்த சக்தி கொடுத்துட்டு அதற்கு வந்து கொல்லிப்பாவைன்னு பேரும் வச்சிருக்காங்க. கொல்லிமலையில செஞ்சனால கொல்லிப்பாவை, கொல்லிமலை பாவைன்னா பொம்மைன்னு அர்த்தம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த கொல்லிப்பாவை வந்து அதுக்கு வந்து உயிரும் கொடுத்துருக்காங்க. உயிர் கொடுத்த உடனே அந்த கொல்லிப்பாவையை தொடர்ந்து அதன் மேல மோகம் கொண்டு அசுரர்கள்லாம் அதுக்கு பக்கத்துல நெருங்கி இருக்காங்க. அது பக்கத்துல நெருங்கின உடனே அந்த கொல்லிப்பாவை என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் வதம் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து 8 கை இருந்துதான். அதனாலதான் வந்து இது வந்து 8 கை அம்மன்னு சொல்றாங்க, கொல்லி பாவைன்னு சொல்றாங்க. இது சக்தி வாய்ந்த அம்மன். இது வந்து இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே நிறைய வந்து சூளம் நிறைய இருக்கும். அம்மன் கோயில்னாவே சூளம் நிறைய இருக்கும். சூளத்துல நிறைய குழந்தை இல்லாதவங்க அவங்க வேண்டுதல் எல்லாத்தையுமே இந்த துணியில கட்டி கட்டி நிறைய அங்க வச்சிருந்தாங்க, அவங்க வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காக. இது வந்து வெறும் ஷெட்ல தான் இருக்கு இந்த கோயில் வந்து. படிக்கட்டு வந்து ஏறி போகணும். ஒரு 50 படிக்கட்டாவது ஏறி போற மாதிரி இருக்கு. நல்லா பெரிய பெரிய படிக்கட்டை தான் இருக்கு. அதனால வந்து ஈஸியா ஏறி போயிடலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நம்ம நல்லா வழி பண்ணா முன்னாடியே விநாயகர் இருக்காரு. விநாயகரை தரிசித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கொல்லிப்பாவையை வந்து தரிசிக்கலாம். தோன்றின அம்மன் மாதிரி இருக்காங்க. அதாவது கல்லுலே ஒரே கல்லுலயே இந்த 8 கை அம்மன் பதிச்ச மாதிரி மஞ்சள்லயே ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மனுடைய வரலாறு. இந்த கொல்லிமலையில நிறைய மூலிகை எல்லாம் நிறைய இருக்கனால ஒரு சில இடத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு தெரிஞ்ச இடத்துக்கு மட்டும் நீங்க போயிட்டு வாங்க. அதுதான் வந்து ரொம்ப சேஃப்டியும் கூட. கொல்லிமலையில ஒரு சிலவங்க அந்த மூலிகை காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்றோம் என்ன செய்யறோன்றதே நமக்கு தெரியாத மாதிரி மூளையே குழம்பிடும்னு சொல்றாங்க. அதனால மூலிகை வந்து அவ்வளோ வந்து பலம் வாய்ந்ததான் இந்த கொல்லிமலையில இருக்கிற மூலிகைகள்லாம். அதனால பார்த்து இருந்துக்கோங்க. கொல்லிப்பாவையை நல்லா தரிசிச்சுட்டு வாங்க.
கொல்லிப்பாவை கோயிலுக்கு போகிற வழியிலேயே உங்களுக்கு முடவாட்டுக்கால் சூப்பெல்லாம் விற்பாங்க. அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து வெஜிடேரியன் கிழங்கு வகையை சேர்ந்தது. அதனால் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அது மாதிரி பெப்பரு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் விற்பாங்க. நீங்கள் இங்கே நல்லா இல்லை, குவாலிட்டி கம்மியாக இருக்கும் இங்கே மேலே விற்றா. இங்கே நல்லா இல்லைன்னா கீழே வந்து சோளக்காடு இருக்குது. நம்ம கொல்லிமலையிலேருந்து கீழே இறங்குற வழியிலேயே அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் மிளகு நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். பிரிஞ்சி இலை கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வேற எங்கேயும் கிடைக்காது.
மெலிசா தான் தோல் இருக்கும்.
அப்படி பண்ணாவே வந்துருதா?
கத்தியில் சீவனா பார்த்தா தோல் வந்து பாருங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சா அது இந்த இடம் இது கடினமாயிடாதா?
ஒண்ணுமே ஆகாது.
சரி, ஒரு சூப்
எவ்வளோ நாள் வரைக்கும் நான் வச்சுக்கலாம் அதை?
3 மாசம் கூட வச்சுக்கலாமா? 3 மாசம் கூட வச்சுக்கலாம்.
இது என்ன கிழங்கு? இது கிழங்கு பேரு?
முடவாட்டுக்கால் பேரு.
முளை
ரெண்டு பேருக்கு சூப் போடணும்னா எவ்வளோ கிழங்கு?
இவ்வளோ பீஸ் போட்டால் போதும்.
ஓ, சின்னூண்டு இவ்வளோண்டு பீஸ் போட்டால் போதுமா? எத்தனை கிளாஸ் தண்ணி?
பீஸா கட் பண்ணி
பீஸ் பீஸாக கட்டி கட் மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம், இடிச்சும் போட்டுக்கலாம்.
சூப் மாதிரி.
இடிச்சு போடுறது தான் பெஸ்ட்.
இடிச்சு போடுறதா பரவாயில்ல, மிக்சியில் அடினா கசகசன்னு போயிடும்.
ஆமாம்.
இது எத்தனை கிளாஸ் தண்ணிக்கு இவ்வளோண்டுக்கு?
ஒரு 5 டம்ளர் வைக்கலாம் மேலே.
5 டம்ளர். மேலே வேற என்னென்ன ஆட் பண்ணுவீங்க?
சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் தட்டி கொஞ்சம் எண்ணெய்.
அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ போடுவீங்க?
அது சும்மா நம்ம தேவையான ரசம் வைக்கிற மாதிரி தான், தேவையான அளவுக்கு தான். வேற என்ன?
என்ன போடணும்?
எண்ணெய் வேறு போட்டு வதக்கணும்.
கொஞ்சம் லைட்டாக போட்டு வணக்கினா அந்த பச்சைமா இது பச்சை வாடை அடிக்குங்களா? இப்போ நம்ம பூண்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டால் தான் அந்த இது இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும். அது மாதிரி லைட்டாக இதெல்லாம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா
பூண்டு, வெங்காயம்.
வெங்காயம் போடக்கூடாது. மிளகுக்கு வச்சு ரசத்துக்கு மிளகுக்கு இது வெங்காயம் கிடையாது.
குடிக்கணும். அப்புறம் முடக்கத்தாங்கலாம் தூது வாழை போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, புதினா தழை, எது வேணாலும் எக்ஸ்ட்ரா வேணா எது வேணாலும்.
சரி, இது எவ்வளோ?
கிலோ 100 ரூபாமா.
இப்போ இது எவ்வளோ?
கிலோ 100 ரூபாமா அது.
இது எவ்வளோ வேணும்?
இந்த இது
முக்கால் கிலோ இருக்குமா?
அரை கிலோ இருக்கும்.
ஒரு 50 ரூபா கொடுங்க.
நீங்க என்ன கிலோ வச்சிருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கோமா, கிலோ வச்சிருக்கோமா.
வெயிட் வச்சிருக்கீங்களா என்ன?
வெயிட் வச்சிருக்கோம், போட்டு தரேன் வேணும்.
மேலே முடி முடியா இருக்குமா இது பார்க்கறதுக்கு?
ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்கிறதுக்கு பேரே ஆட்டுக்கால் கிழங்கு தான்.
அப்படியா?
ஆமா, இது பேரே ஆட்டுக்கால் கிழங்கு தான்.
ஆட்டுக்கால் கிழங்கு மாதிரி.
முடவாட்டுக்காலுக்கு பேரே ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க.
இது பாருங்க, தொட்டு பாருங்களேன்.
ஏழுமா, ஏழு.
என்னம்மா?
முடி முடியா தெரியுது.
ஆ, கிடைக்குமா, அங்கேயும் கிடைக்கும்.
ஆமாம்மா.
முள்ளு முள்ளா முள்ளு முள்ளு ஆட்டுக்கால் கிழங்கு அது பேரு.
சரி, அது இது ஒன்று இது பண்ணிட்டு எனக்கு பேக்ல போட்டு கொடுங்க.
இந்தா போட்டேன்.
தூக்கணுமாம்மா இது?
வண்டியில் போட்டுனா வண்டியில் போக போகுது.
என்னங்க இது ஒரு அரை கிலோ இருக்கு.
கீழே இறங்கும் போது எடுத்துக்க போறீங்க.
வாங்கி வச்சுக்கணும்மா அது.
ஆ, எடுத்துட்டு போங்க.
வாங்கியிருக்கீங்களா?
வாசலுக்கு முன்னாடி இறங்க போறாங்க, இறங்க போறீங்க, எடுத்துட்டு போங்க. வேணும்னா எடுத்துட்டு போய்க்கோங்க.
அங்க வந்து கொடுங்க.
இந்த 600 கிராம் இருக்குமா?
600
எவ்வளோ?
இதான் அரை கிலோ 50 ரூபா கொடுங்க.
50 ரூபா கொடுங்க.
50 ரூபா. சரி, பேக்ல போட்டு கொடுங்க.
சரி, எனக்கும் அதே போல் ஒரு 50 ரூபா கொடுங்கண்ணா. அம்மா, உங்களுக்கு?
தூக்கணுமாம்மா.
வண்டியில் தூக்கி போடுங்க.
என்னம்மா இது வந்து மேல தூக்கிட்டு போனீங்கன்னா வண்டி
இதை நான் எடுத்துட்டு வந்துக்கிறேன். ஏன் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
சரிம்மா, எனக்கு
மூட்டையை பிரிக்கிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க. அது அந்த பெரிய பெரிய இலையா வருது, அதில் உள்ள கிழங்கா இது?
இந்த இலை பெருசா இருக்குமா மேல?
ஆமா.
மேலன்னா இதுக்கு மேல பெருசா இருக்கும் இலை.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். அங்கே பெருசு பெருசாக.
இவ்வளோ இவ்வளோ பெருசா இருக்கு அதுவா?
அந்த இலை கிடையாதும்மா.
முடவாட்டு கிழங்கு.
கிழங்கு மேல பெரிய பெரிய இலையா இருக்கும்.
கிழங்கு.
கிழங்கு மேலேயே பெரிய பெரிய இலையா இருக்குமா? முடவாட்டு கிழங்கா இது பேரு?
அம்மா, இது என்ன இப்ப ரொம்ப இதுவா இருக்கு.
ஆ, கொஞ்சம் நிறைய கிழங்கு.
இந்த முடிய ஒன்றும் வெயிட் இருக்காது, தொட்டு.
சரி, ஆ, வெயிட் இல்லாமல் கொடுக்காதீங்க, நல்லா கிழங்கா இருக்கிறதா கொடுங்க.
இல்லம்மா, இது இந்த முடி இருக்குது, இது ஒன்றும் வெயிட் இருக்காதுன்னு சொல்றேன்.
இல்லை, நாங்கள் சீவனா போயிரும்ல.
ஒன்றும் போகாதுமா. அதான் இதான். ஏதாவது வெயிட் இருக்கான்னு பாருங்களேன், இது சும்மா.
அதுதான், ஓ, வெயிட் இருக்காதுன்னு.
வெயிட் இருக்காதுன்னு சொல்றேன், வேற என்ன?
இருந்தாலும் வெயிட்டாக சேர.
இந்த உங்களுக்கு பாருங்க, முக்கால் கிலோவே இருக்கு.
சரி, 50 ரூபான்னு போட்டு கொடுங்க.
எல்லாம் 50 ரூபா தான்.
ஆ.
இது யாருக்குமா?
அதான் எனக்கும் கேட்குறேன், எனக்கும் கேட்டிருக்கேன்.
மிளகு போட்டோம்னா
இல்லைம்மா, இது உங்களுக்கா? இது எனக்கு எடுத்துக்குமா?
ஏன் அது ரெண்டு வேணாமா உங்களுக்கு? ஏதோ உங்கள் அக்காவுக்கும் கொடுக்க போகிறேன், நீங்களா எடுத்துக்கோங்க ஒன்றா ரெண்டாக இருக்கிறத.
ஒரே தான் அவங்க அக்கா.
நானும் எல்லாம் ஒண்ணுதாம்மா.
சரி, அப்போ ஓகே, நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ.
இது எடுத்துறீங்களா?
தனி கவர் போட்டு கொடுத்துருங்க உங்க அம்மாக்கு. ம்.
இந்த இது அரை கிலோ, அரை கிலோ இருக்கு.
அரை கிலோ தான் இருக்கா? இன்னும் கொஞ்சம் போடுங்க.
போட்டு தரேன்.
போடுங்க. உங்கள் பேரை சொல்லி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். ஆ, பார்த்தீங்களா, ரெகுலர் கஸ்டமரு.
நான் அவருக்கு இந்த கடையில்
இல்ல, எப்போ வந்தா அப்புறம் சாப்பிடுவாங்க, எல்லாம் போட்டு தான் தருவோம்.
இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கிறது கிழங்கு குட்டியாக எடுத்துட்டீங்களா?
900 கிராம் இருக்கு பாருங்கம்மா.
சரி சரி.
சரி, ஓகே, வேறு கவரில் போட்டு கொடுங்க. ஓ, இது கிறிஸ்மஸ் ட்ரீயோட இதுதானே இது? ஓ, திருஷ்டி கட்டுறதா இதெல்லாம்? இஞ்சி. இது என்னது? புரியல, என்னது இது ஆக்சுவலி?
ஏர் சிங்கு.
ஏர் சிங்கேரா?
ஏர் சிங்குன்னு சொல்லுவாங்க, மூலிகை குச்சி.
வாசனையாக இருக்குமா?
வீட்டுக்கு கட்டுறது.
வாசல்ல?
வாசலையும் கட்டிக்கலாம், பூஜை.
எவ்வளோ இது?
குச்சி 40 ரூபா.
ஒரு குச்சா? வாசனை இருக்குமா, வாசனை இருக்காதா?
வாசல்லாம் இருக்காது, மூலிகை குச்சி அது.
வாசனை இருக்காதா?
வாசம் அடிக்காது.
ஸ்மெல்லு ஒன்றுமே இருக்காது.
மூலிகை குச்சி இது, பூஜை ரூம்ல வாசப்படியில கட்டுறது.
நல்லதா? எதுக்கு நல்லது வாசப்படியில் கட்டினா?
காத்து கருப்பு அண்டாது, எந்த கெட்ட எதுவுமே வராது.
வராதா? இது என்னது?
முட்டி வலிக்கு போடுறது.
என்னது ஆக்சுவலி?
ஆனை களைச்சி காயின்னு சொல்லுவாங்க.
முட்டி வலிக்கு தேய்ச்சி போடுவாங்களா?
எண்ணெயில கொதிக்க வச்சு தேய்க்கணும்.
இது என்னது?
அது பூஜை ரூம்ல வைக்கிறது.
இது என்னது இது?
ஆனை விலங்கி.
ஆனை விலங்கினா?
பூஜை ரூம்ல வைக்கிறது.
இல்லை, இது என்ன வேறா?
வேறு தான், எல்லாம் மூலிகை வேறு தான்.
இது ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கே. இது வந்து சனக்கு என்னது?
சூப் வைக்கிறது. சூப்பு, மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு.
ஓ, மூலிகை சூப் வைக்கிறது அது.
இது திருஷ்டி கட்டுறது.
இதெல்லாம் கிறிஸ்மஸ். இது என்னது?
சூப்பு பவுடர், அது சாம்பிராணி.
ஓ, சாம்பிராணி.
மூலிகை சாம்பிராணி.
இது?
அது சாம்பிராணி காய்.
சாம்பிராணி காயா?
உடச்சி தூள் பண்ணி
இது இலை
விளக்கு போடுறதுக்கு.
விளக்கு என்ன போடுவாங்க விளக்குக்கு?
திரிக்கு பதிலாக போடுறது.
போட்டால் நல்லா எரியுமா?
ஒரு இலை எடுத்து போய் போட்டு பார்த்துருவாங்க. வீட்டுக்கு கூட வாங்கிட்டு போவாங்க.
என்ன இலை இது?
இது பத்தினி இலைன்னு சொல்லுவாங்க. ஒரு இலைய ரெண்டாக கிழிச்சு விளக்குல போட்டு பார்த்துட்டு வாங்க. வீட்டுக்கு கூட 10 ரூபா தான் தட்டு. வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க.
இலை பேர்?
பத்தினி இலை.
பத்தினி இலை. அப்படி ஒரு இலை வேறு இருக்கா?
திரிச்சு எண்ணெயில் போட்டு பார்த்துட்டு வாங்க.
சரி, ஓகே, நான் ட்ரை பண்ணிட்டு வரேன். வாசனை வருமா? எப்படி வரும்?
அதெல்லாம் மூலிகை இலை தான்மா.
அப்படியா? சரி, ஓகே ஓகே, வரும்போது ட்ரை பண்ணுறேன் நான்.